லோன் வசூலிக்க சென்ற பைனான்ஸ் ஊழியர்களை நாயை விட்டு கடிக்க வைத்த பெண் கைது. கோவை வெள்ளலூர் பகுதியைச் சேர்ந்தவர் மணிகண்டன். இவரது மனைவி தர்ஷனா என்ற பிரியா, வயது 29. இவர் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு தனியார் பைனான்ஸ் மூலம் கார் வாங்கியுள்ளார். கடந்த 20 மாதங்களாக காருக்குரிய மாத தவணையை செலுத்தாமல் இருந்ததாக கூறப்படுகின்றது. இதையடுத்து தனியார் பைனான்ஸ் நிறுவனத்தினர் தர்ஷனாவை தொடர்பு கொண்டு பணத்தை செலுத்துமாறு கேட்டு வந்தனர். இந்நிலையில் நேற்று முன்தினம் அந்த பகுதியைச் சேர்ந்த தனியார் பைனான்ஸ் நிறுவன கலெக்ஷன் ஏஜென்ட் ஜெகதீஷ் மற்றும் பைனான்சில் நிறுவனத்தின் ஏரியா மேனேஜர் சரவணன் மற்றும் சுரேஷ் ஆகியோர் தர்ஷனாவின் வீட்டிற்கு சென்று பணத்தை கேட்டுள்ளனர். அப்போது தர்ஷனாவிற்கும் பைனான்ஸ் நிறுவனத்தாருக்கும் இடையே வாக்குவாதம் நிகழ்ந்துள்ளது. மேலும் தர்ஷனா பணத்தை கொடுக்காமல் தகாத வார்த்தைகளால் பேசி தகராறு செய்துள்ளார். தொடர்ந்து வளர்ப்பு நாயை கழட்டிவிட்டு பைனான்ஸ் நிறுவனத்தார்களை கடிக்க செய்துள்ளார். நாய் கடித்ததில் காயமடைந்த பைனான்ஸ் நிறுவனத்தினர் அங்கிருந்து தப்பி ஓடினர். பின்னர் அவர்கள் போத்தனூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரின் பேரில் போலீசார் மணிகண்டனின் மனைவி தர்ஷனா என்கின்ற பிரியா, வயது 29 என்ற இளம் பெண்ணை கைது செய்து போலீசார் சிறையில் அடைத்தனர். நாய்க்கடியால் காயமடைந்த பைனான்ஸ் ஊழியர்கள் தற்போது மருத்துவ சிகிச்சை பெற்று வருகின்றனர்.